அனைவருக்கும் வணக்கம். புதிய நாதம் என்னும் இந்த நிகழ்ச்சியின் ஐந்தாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர்கள் மனோஜ் கியான் அவர்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அவர்கள் இசையமைத்த படங்கள், அதில் இடம்பெற்ற பாடல்கள்லாம் கடந்த 4 பகுதிகளாக பார்த்தோம். தங்களுக்குன்னு ஒரு தனி பாணியை வகித்து கொண்டு பல இனிமையான பாடல்களை கொடுத்தவர்கள் மனோஜ் கியான். இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்த நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். 23/9/1988 வெளியான திரைப்படம் செந்தூரப்பூவே. vijayakanth, Ramki, nirosha நடித்த திரைப்படம். இந்த படத்தின் டைரக்டர் PR Devaraj.
செந்தூர பூவே இங்கு தேன் சிந்தவாவா.
செந்தூரப்பூவே படத்தில் நடித்த பிறகுதான் vijayakanth captain என்று அழைக்கப்பட்டார்.
பாங்கு காற்றே நீயும் தேர் கொண்டு வாவா.
கவிஞர் முத்துலிங்கம் இந்த பாடலை எழுதியிருப்பார்.
இரு கரை மீதிலே தன்னிலை மீறியே
PS Sasirekha இந்த பாடலை பாடியிருப்பார்.
ஒரு நதி போல என் நெஞ்சம் அலைமோதுதே.
சசிரேகாவோடு இணைந்து பாடியவர் SPB.
செந்தூர பூவே இங்கு தேன் சிந்தவாவா.
இந்த பாடல் நடிகர் ராம்கிக்கு பெரும் புகழை தேடி தந்த ஒரு பாடல்.
தென்பாங்கு காற்றே நீயும் தேர் கொண்டு வா.
செந்தூரப்பூவே படத்தில் மற்ற கவிஞர்களுக்கும் பாடல் எழுத வாய்ப்பு கொடுத்திருப்பார் திரு ஆபாவாணன்.
கிளியே இளங்கிளியே இந்த சபையில் வந்தால் என்ன?
இந்த பாடலை கவிஞர் வைரமுத்து எழுதியிருப்பார்.
மயிலே பொன்மயிலே உன் மனச சொன்னால் என்ன?
இந்த பாடலை பாடியவர் SP Sailaja.
தாழம்பூவு தலையில் இருந்தா தலைவலி உண்டாகும்.
SP சைலஜாவோடு இணைந்து பாடியவர் மலேசியா வாசுதேவன்.
குலுக்கி குலுக்கி கும்மி அடிக்கிற தழுக்கு வெள்ளையம்மா,
மனோஜ் கியான் இசையில் இது ஒரு ஹிட் சாங்.
இந்த மாமனுக்கு ஏத்த சோடி இங்கே இல்லையம்மா.
செந்தூரப்பூவே படத்தில் ஒரு ஓடப்பாட்டு. நடிகர் செந்தில் நடித்த இந்த காட்சியில் இந்த பாடலை திரு TS Raghavendra பாடியிருப்பார். TS ராகவேந்திரரோடு இணைந்து பாடியவர் PS Sasirekha.
சேத்துக்குள்ள ஏலேலா செம்பகப்பூ செம்பகப்பூ அகில
மனோஜ் கியானின் கிராமிய இசை மனதை மயக்கும்.
மாயாக அயில பொடி சேர்த்தெடுக்க அகில அகிலா
இந்த பாடலை ஆபாவாணன் எழுதியிருப்பார்.
அகில அகிலா பொய்யா பொய்யா பொய்யா.
செந்தூரப்பூவே படத்தில் இடம்பெற்ற இன்னொரு பாடல் குழுவினரின் குரல்களில் தொடங்கும். தொடர்ந்து வரும் TS ராகவேந்திரரின் குரல்.
கான கரிசலிலே களை எடுக்கும் பெண்மையிலே.
படத்தில் இடம்பெற்ற நாட்டுப்புற பாடல்களை ஆபாவாணன் எழுதியிருப்பார்.
நீல கருங்குயிலே நீ கட்டுமா போகட்டுமா.
TS Raghavendra, PS Sasirekha மற்றும் குழுவினர் பாடிய பாடல் இது. மனோஜ் கியான், ஆபாவாணன் இருவரும் இணைந்து செந்தூரப்பூவே படத்தில் பல இனிமையான பாடல்களை கொடுத்தனர்.
சின்ன கண்ணன் தோட்டத்து பூவாக ஒரு தேவதை வந்தது நீராட.
செந்தூரப்பூவே படத்தில் எல்லா பாடல்களுமே ஹிட் பாடல்கள்.
வெண்ணிற ரோஜா தன்னிறம் மாறி மாலை சூடுதே.
இந்த பாடலை கவிஞர் முத்துலிங்கம் எழுதியிருப்பார்.
அந்த வானம் பூக்களை தூவாதோ புது வாழ்த்து கவிதைகள் பாடா.
SPB மற்றும் சித்ரா பாடிய பாடல் இது.
சின்ன கண்ணன் தோட்டத்து பூவாக ஒரு தேவதை வந்தது நீரா.
ஆபாவாணன் தனது படங்களில் பல புதிய டைரக்டர்களை உருவாக்கினார்.
தோப்புக்குள்ள பூ மலரும் நேரம் வந்தாச்சு.
செந்தூரப்பூவே படத்தின் டைரக்டர் திரு PR Devaraj ஆபாவாணனோடு திரைப்படக் கல்லூரியில் ஒன்றாக படித்தவர்.
வண்டுக்கெல்லாம் தூது விட்டாச்சு. தோப்புக்குள்ள பூ
செந்தூரப்பூவே படத்தில் இடம்பெற்ற டைட்டில் சாங் இது.
அடி புள்ள சேதி
கவிஞர் முத்துலிங்கம் இந்த பாடலை எழுதியிருப்பார்.
மத்தாப்பு சிங்காரி அழான நேரம்.
மலேசியா வாசுதேவன் இந்த பாடலை பாடியிருப்பார்.
மந்தார பூ பூக்கும் வைகாசி மாசம். ஆலாத்தி
இந்த பாடலும் ஒரு ஹிட் சாங்.
புள்ள சேதி சொல்.
செந்தூரப்பூவே படத்தில் இடம்பெற்ற ஒரு சோக பாடல்.
மணி பல்லாக்கு முறிஞ்சதையா.
நான் முன்பே சொன்னது போல ஆபாவாணனும் மனோஜ் கியானும் இணையும் போது அவர்கள் PS சசிரேகாவுக்கு தொடர்ந்து வாய்ப்பளித்து வந்தார்கள்.
தூங்கிளி தொடையழந்து தவிக்குதையா.
இந்த பாடலை ஆபாவாணன் எழுதியிருப்பார்.
மணி பல்லாக்கு முறிஞ்சதையா.
செந்தூரப்பூவே படத்தில் இடம்பெற்ற சின்ன சின்ன பாடல்களை ஆபாவாணன் எழுதியிருப்பார்.
யாரு அடிச்சா சொல்லி அழு,
இது ஒரு அழகிய தாலாட்டு பாடல்.
பேரு தெரிஞ்சா சொல்லி போடு.
PS Sasirekha இந்த பாடலை பாடியிருப்பார்.
ஏறு பூட்டும் என்ற மாம
மிகவும் இனிமையான மெட்டை கொடுத்திருப்பார்கள் மனோஜ் கியான்.
ஏன்னு கேட்டா என்ன சொல்வேன்?
சசிரேகாவோடு இணைந்து இந்த பாடலை பாடியவர் TS Raghavendra.
யாரும் இங்கே அடிக்கவில்லை.
27/1/1989 வெளியான திரைப்படம் காதல் என்னும் நதியினிலே. இது ஒரு முக்கோண காதல் கதை. இது மனோஜ் கியான் இசையமைத்த 11வது திரைப்படம்.
உள்ளம் உள்ளம் இன்பத்தில் துள்ளும் துள்ளும் சொல்லும் சொல்லும் என்னத்தை சொல்லும்.
பாண்டியன், சங்கர், சீதா நடிக்க படத்தை டைரக்ட் செய்தவர் MKI Sukumaran.
யாரோடு யார் என்ற கேள்வி கூடாது நான் உந்தன்
கவிஞர் வைரமுத்து இந்த பாடலை எழுதியிருப்பார்.
நான் வேறு யார் சொன்னது என் ஜீவன் நீ அல்ல.
KS Chitra, Jayachandran இணைந்து பாடிய பாடல் இது.
உள்ளம் உள்ளம் இன்பத்தில் துள்ளும் துள்ளும்.
சொல்லும் சொல்லும் என்னத்தை சொல்லும் சொல்லும்.
படம் வந்த சமயத்தில் அடிக்கடி ஒலித்த பாடல்.
யாரோடு யார் என்ற கேள்வி.
கூடாது நான் உந்தன்.
இந்த பதிவில் மனோஜ்கான் இசையமைத்த ஒரு சில பாடல்களை பார்த்தோம். காதலின் நதியினை படத்தில் இடம்பெற்ற மீதி பாடல்களை நாளைய பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.